போரூரில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் விநாயகர் சிலைக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு. தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை போரூர் அருகே காரம்பாக்கம் பிரதான சாலையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து முன்னணி சார்பில் பாடி பில்டர் கட்டமைப்புடன் சிவன் வடிவிலான கைலாசநாதர் பிள்ளையாரை இந்து முன்னணியினர் தற்போது வைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து கைலாசநாத விநாயகர் சிலையின் முன்பு சிவன் பார்வதி அலங்காரம் செய்து வைத்து சிலையின் முன்பு நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மகளிர்கள் விளக்கு பூஜை ஆராதனை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து போரூர் காரம்பாக்கம் நூற்றி ஐம்பதாவது வட்டத்தில் உள்ள ஊர் பெரியவர்களிலிருந்து சிறியவர்கள் வரை கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் பங்கேற்று வழிபட்டனர்.
சிவ சிவ சிவாய. சிவ.